Hi friends, welcome to Mallika Badrinath veetu samayal. நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு சில விஷயத்தை எல்லாருக்கூடையும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேங்க. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எங்கள் ஏரியாவில் வாக்கிங் போகிறப்போ இந்த மாதிரி ஒரு மரம் பார்த்தோன்னே ஒரு ஃப்ரெண்ட் சொன்னாங்க. அவங்க என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு, இது வந்து புங்கை மரமா, நாங்கள் வந்து முதல்லலாம் வந்து இருபத்தஞ்சி கிலோ ஐம்பது கிலோ அந்த மாதிரி வாங்குவோம் அரிசி. அந்த அரிசியை வந்து உள்ள புழு பூச்சியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மரத்தினுடைய இலையை தான் நாங்கள் வந்து எடுத்து காய வச்சுட்டு அதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நானும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிவிட்டு அந்த இலையை பறித்தாங்க. அதை பார்த்தா கீழ்பாகத்து இலை வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது. இந்த மாதிரி லைன்ஸ் லைன்ஸாக நல்லா இருந்தது. அதுவே கொஞ்சம் மேல் பாகம் இருக்கிற இடத்துல பறிச்சாக்க அதில் வந்து கொஞ்சம் நிறையா வித்தியாசம் தெரிஞ்சது. எனக்கு திடீர்னு டவுட் வந்துருச்சு, இது புங்க மரமா இல்லையான்னு. இல்லை, கன்ஃபார்ம்டாக புங்க மரம் தான் அப்படின்னாங்க. பாருங்க, மேல் பாகம் இலை வந்து இந்த மாதிரி இருந்தது. இப்போ இதை வந்து நல்லா பறித்து கொண்டு வந்துட்டு கழுவிட்டு நல்லா வந்து அந்த இலையெல்லாம் ஆஞ்சிட்டு நம்ம ஒரு க்ளீனாக ஒரு துணி மேலே பரப்பிட்டு நல்லா காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எல்லாம் எடுத்து தனியாக ஆஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு துணி மேலே பரப்பிட்டு காய வச்சுட்டேன். இது நல்லா நிழல்லையே ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா உலரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேங்க. கொஞ்சம் இலையை வந்து அப்படியே அந்த கிளையோடையே அப்படியே பிச்சு போட்டுட்டு அதையும் நல்லா காய வச்சுட்டேன். நம்ம எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், அந்த மாதிரியும் வச்சாலும் நல்லா உலர்ந்துடுது. இந்த மாதிரியும் வச்சேன். இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ரெண்டு நாள்லேயே வந்து வீட்டுக்குள்ளாரியே வந்து நிழல்லையே காஞ்சிடுச்சு. இப்போ அரிசி ட்ரம்மில் வந்து இந்த மாதிரி எடுத்து போட்டு வச்சுட்டாங்க. இதை மூடி வச்சுட்டாக்க நம்ம எத்தனை நாள் ஆனாலும் அரிசியில் வந்து எந்த விதமான வண்டோ புழு பூச்சியெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. சரி, ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் பண்ணேன். இதை உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த புங்கை மரத்தை பற்றி வாசிக்கிறப்ப நிறைய விஷயங்கள் எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. ஏன்னா இதில் வந்து இந்த மரத்தினுடைய இலை, பூ, காய், விதை, வேர்பட்டை எல்லாமே மருத்துவ குணமுடையது. இதை வந்து பாரம்பரிய மருத்துவங்களில் வந்து பயன்படுத்தப்படுகிறது. நல்ல நீரிழிவை கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு வந்து இந்தியன் பீச், கரஞ்சா, அந்த மாதிரி வந்து இன்னும் பல பூந்தி மரம், கரஞ்ச மரம்னு சொல்லிட்டு பல பெயர்கள் இருக்குது. இது நல்ல குளிர்ச்சி மிக்க ஒரு ஆயுர்வேத மரம். இது நம்ம எங்கே வேணாலும் நடலாம். அதிக உயரம் வளராது. வெயிலும் உக்கிரம் வந்து குறையுமா அந்த இருக்கிற இடத்துல. ஏன்னா வந்து அதில் வந்து கார்பன் டை ஆக்சைடை வந்து நல்லா வந்து உள்ளிழுத்துட்டு ஆக்சிஜனை வந்து நிறைய வெளியேற்றுறதுல இது வந்து மிக சிறந்த மரம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இந்த வீட்டுக்கு அருகிலேயோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ இந்த மரம் நட்டாக்க குளிர்ச்சியாகவும் இருக்கும், வெயிலின் உக்கிரமும் குறையும். அதே நேரம் வந்து வேர் வந்து பரவாமல் நேராக உள்ளே செல்லும். அதனால் இந்த வீட்டின் சுவர்லேயோ இல்லை அஸ்திவாரங்களையோ அது பாதிக்காது. இதில் இருக்கிற தயாரிக்கிற ஒரு எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய பல்வேறு விதமான பயன்கள் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அம்மை கொப்பளங்கள் சரியாகும், மூட்டு வலி, கால்வலி, கீழ்வாதம் அது எல்லாமே வந்து சரியாகும், மார்ச்சளி குறையும், வாத நோய், அரிப்பு நோய், தோல் தொடர்பான பிரச்சனைகளை குணப்படுத்தும், காயங்களை எல்லாம் விரைவில் குணமாக்கும், வடுக்கல் வராது. இந்த மாதிரி நிறைய போட்டிருக்கேன் இதை பற்றி.
இதனுடைய பல்வேறு பாகங்களை எரித்த பின்னு உருவாகும் சாம்பலில் வந்து உப்பு கலந்துட்டு பல்லில் பூசினாக்க பல்வலியிலேருந்து நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பல நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு இது பயன்பட போகிறது. இந்த இலைகளை வந்து பந்தல் போட யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு மாதிரி நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் வந்து அந்த பந்தல் போட்டாக்க ரொம்ப நல்லாயிருக்கும். இதனுடைய குணப்படுத்தும் தன்மை பார்த்திங்கன்னா நிறைய போட்டிருக்காங்க. புங்கம் எண்ணெயை வந்து தோல் சுருக்கத்தை தடுக்கிறதுலேருந்து பல விதமான பலன்களை கொடுக்கறது. இந்த இலைகள் வந்து மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு ரொம்ப பயன்படுத்துகிறாங்க. இந்த மரக்கட்டைகளை கூட வந்து நம்ம எரிபொருளாக யூஸ் பண்ணலாம். இதில் வந்து எந்த விதமானும் நம்மளுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய எதுவுமே கிடையாது. இந்த மரத்தை வந்து யார் வேணாலும் வீட்டுக்குள்ளேயோ வெளியிலையோ நடலாம். ரொம்ப நல்லதை செய்யும். சரி, இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி.